தவறாத சந்தானம் வேணும், எல்லா வளமும் வேண்டும், தாழாத கீர்த்தி வேண்டும், புகழ் வேண்டும், மாறாத புகழ். தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்றுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார்ல. அப்ப அந்த புகழோடு இருக்கணும், மாறாத வார்த்தையும் சொன்ன சொல்லு மாறக்கூடாது. ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குங்க, ஒரு விசேஷம் நடக்கு. திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னா, குங்குமத்தை குடுக்கையில கீழே கொட்டிருச்சு. குங்குமம் கொட்டினோடனே நம்ம வீட்டில் என்னென்ன கதை சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு 4 கிழவி இருக்கும், ஆளுக்கு ஒரு கதை சொல்லும். அப்போ குங்குமம் கொட்டினோடனே எல்லாரும் பதறுதாங்க. அந்த அந்த அம்மா, ஒரு அம்மா மட்டும் சொன்னுச்சு, எதுக்கு பதறுதீங்க, எதுக்கு கவலைப்படுதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஒரு வார்த்தை எனக்கு என்ன ஞாபகம் இருக்கு பாருங்க, கொட்டுனாதானே அள்ள முடியும்னு சொன்னுச்சு. கொட்டுனாதானே அள்ள முடியும், இந்த வீடு அடுத்த விசேஷத்துக்கும் தயாராயிருச்சுங்கிறதுக்கான அடையாளம் தான் அந்த குங்குமம் கொட்டி கிடக்கு, அள்ளுங்கன்னுச்சு. கொட்டிருச்சுன்னு யோசிக்க வேண்டாம், அள்ளுங்க, நீங்க அள்ளுவதற்கு தயாராக வேண்டுங்கிறது தான் இந்த இடத்தோட சூழ்நிலைன்னு அந்த அம்மா சொன்னுச்சு. அப்போ ஒரு வார்த்தை ஒரு சூழ்நிலையை எவ்வளோ சந்தோஷமா மகிழ்ச்சிகரமா மாத்திருதுன்னு பார்த்தீங்களா? அப்படியான மாறாத வார்த்தை வேணும். தடைகள் வாராத கொடையும். யாருக்கும் கொடுக்குறோம்னா தொடர்ந்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நமக்கு பணம் வேணும். தொலையாத நிதியம் வேணும். கையில வாங்கினே பையில போடலை, எங்க போச்சுன்னு தெரியல, இஎம்ஐங்காங்க, ஃபோன் பில்லுங்காங்க, வேமா போயிருதே. அப்படி தொலைஞ்சு போகாத நிதியமும் கோணாத கோளும். நேர்மையா இருக்கணும். நேர்மையா இருக்கிறதுக்கான சூழ்நிலை வேணும். அந்த கோணாத கோளும் துன்பமில்லா வாழ்வும். எவ்வளோ பெரிய விஷயம் கேட்டார் பாருங்க. 15வது 14 சொல்லிட்டு துன்பமில்லாத வாழ்வு. யாருக்கு துன்பம் இல்லைன்னு சொல்லுங்க? எல்லாருக்கும் துன்பம் இருக்கு. எல்கேஜி பையனுக்கு ஹோம்ஒர்க்கு தான் துன்பம். எதுக்கு போட்டு ஹோம்ஒர்க் எனக்கு கொடுக்காங்க, எனக்கு கையெல்லாம் வலிக்குங்க பாரு, கையெல்லாம் வேத்துருச்சு அப்படின்னு வந்து கையை நீட்டுறான். எல்லாருக்கும் துன்பம் இருக்கு. துன்பம் இருந்தால் தானே கடவுளை நினைப்போம். இன்னைக்கு ஒரு 10,000 ரூபா கிடச்சிருந்துச்சுன்னா கோமதி அம்மாட்ட வந்து, கோமதி அம்மா நன்றி கோமதி அம்மா, இன்னைக்கு ஒரு 10,000 நீங்கள் எனக்கு தந்திருக்கீங்க சொல்லுவோம். இன்னைக்கு ரூபா இல்லைன்னா தானே நமக்கு கோமதி அம்மா ஏன் வருவா, அத்தே இல்லையா அத்தா மகமாயி எனக்கு ஏதாவது கூடன்னு கேட்போம். அப்போ துன்பம் அப்படிங்கிறது கடவுளை நினைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை. துன்பம் இல்லாத வாழ்வு வேணும் அப்படின்னா உன்னை எப்பயும் நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா துன்பம் இல்லாத வாழ்வு இருக்கும்.